வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரணம் சம்சம் எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமிகள் திருவாரூர் திருப்புகழ் என்ற மகா மந்திரத்தில் கௌமாரி நிறுத்தத்து வரிசைப்படி பாடலன் 789 ஆடல் மாமதராஜன் என துவங்கும் பாகை தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டான் திருவிழா சமர்ப்பிப்போம். ஒரு ஆச்சனம். முதல்ல இந்த தலத்தை பற்றி பார்ப்போம். இந்த தலம் மாயூரத்துக்கு சமீபத்தில் உள்ள பாகசாலை எனும் சுப்பிரமணிய ஸ்தலமாக இருக்கலாம்னு ஒரு ஆராய்ச்சிக்குரிய விதமாக தான் இந்த தலத்தை ஆராய்ச்சியாளர் முடிவு பண்ணியிருக்காங்க. கடல்கடி பாயும் பாகை அப்படின்னு அடுத்து பார்க்கக்கூடிய திருப்புகழ் பாடம் சொல்லியிருக்கனால இது ஒரு கடற்கரை தலம்னு நமக்கு தெரியுது. மணவூர் ரயில் ஸ்டேஷனுக்கு சுமார் தெற்கில் சுமார் 2 மைல் தொலைவிலையும் பாகை இன்னொரு தலமும் உண்டு. அதனால எது வேணாலும் இருக்கலாம். இப்போ இந்த தலத்தை பாடப்பெற்ற பாடல்களில் முதல் பாடல் எம்பெருமானுடைய திருவடி உர திருவடி பெற பாடப்பெற்ற பாடல். தான தானன தானனம் தான தானன தானம் தான தானன தானம் தான தானன தானம் தனதான என்ற சந்தக்குறிப்புடைய பாடல். பாடல் வந்து ஆடல் மாமதராஜன் பூசல் வாழியிலே நொந்து ஆகம வேர் உற மால்கொண்டயராதே ஆரம் வாழ் நகையார் செம் சேலின் ஏவலிலே சென்று ஆயுள் வேதனையே என்று உலையாதே சேடர் மாமுடி மேவும் பார் உள்ளோர்கள் நீடும் தியாகம் ஈபவர் யாரென்றலையாதே தேடி நான்மறை நாடும் காடும் ஓடிய தாழும் தேவநாயக நான் என்றடைவேனோ பாடு நான்மறையோனும் தாதையாகிய மாலும் பாவை பாகனும் நாளும் தவறாதே பாக நாள்மலர் சூடும் சேகரா மதில் சூழ் தென் பாகை மாநகராளும் குமரேசா கூடலான் முதுகூன் அன்று ஓட வாது உயர் வேதம் கூறும் நாவல மேவும் தமிழ் வீரா கோடிதானவர் தோடும் தாழும் வீழ உலாவும் கோல மாமையில் ஏறும் பெருமாளே. இதான் பாடல். இப்போ முதல்ல பாடல்ல இந்த பாடல்ல முதல் பகுதியில் என்ன சொல்றார் அப்படின்னா, அதாவது ஆடல் மாமதராஜன் பூசல் வாழியிலே நொந்து ஆகம் வேறுபுற மால்கொண்டு அயராதே ஆரம்வாழ் நகையார் செம் சேலின் ஏவலிலே சென்று ஆயுள் வேதனையை என்று உலையாதே. முதல் ரெண்டடி காம லீலைகளை விளைக்கும் சிறந்த மன்மதராஜனுடைய காமப்போரில் செலுத்தப்படுகின்ற மலர் பானங்களாலே மனம் வந்து உடலில் வேர்வை வர மோகம் கொண்டு தளராமலும் ஆரம் முத்து போன்ற ஒளிவீசும் பற்களை உடையவர்களாம் பொது மகளிர்களின் செவ்விய சேல்மீன் போன்ற கண்ணின் அல்லது கண்களின் கட்டளைக்கு இணங்கிச் சென்று ஆயுள் காலம் வரையில் துன்பமே என்னும்படி நிலைகுலைந்து அழியாமலும் சேடர் மாமுடி மேவும் பார் உள்ளோர்கள் நீடும் தியாகம் ஈபவர் யார் என்று அலையாதே தேடி நான்மறை நாடும் காடும் ஓடிய தாழும் தேவநாயக நான் என்று அறிவேனும். ஆதிசேஷனுடைய சிறந்த முடிகளின் மேல் தாங்கப்படுகின்ற இந்த பூமியில் உள்ளவர்களுள் பெருகிய கொடை கொடுப்பவர் பேர் சிறந்த கொடையாளிகள் யார் யார் என்று தேடி அலையாமலும் தேடி நான்கு வேதங்களும் நாடுகின்றதும் வள்ளியின் திணைப்புண காட்டில் ஓடி அலைந்ததுமான உன்னுடைய திருவடிகளை தேவநாயகனே நான் என்று அடையப் பெறுவேனோ அப்படின்னு முதல் பகுதியில் கேட்கிறார். இரண்டாவது பகுதியில பாடு நான்மறையோனும் தாதையாகிய மாலும் பாவை பாகனும் நாளும் தவறாதே. அதாவது பாடுகின்ற நான்கு மறைகளும் வல்ல பிரம்மாவும் அவனுக்கு தந்தையாகிய திருமாலும் பெண்ணொரு பாகனாம் சிவனும் நாள்தோறும் தவறாமல் பாக நாள்மலர் சூடும் சேகரா மதில் சூழ் தென் பாகை மாநகராளும் குமரேசா. பக்குவமாய் அன்று மலர்ந்தான மலர்களை சூட்டுகின்ற சேகரனை திருமுடிய உடையவனை மதில்கள் சூழ்ந்த அழகிய பாகை மாநகரில் வீற்றிருந்து அருளும் குமரேசனை. கூடலான் முதுகூன் அன்று ஓட வாது உயர் வேதம் கூறும் நாவலமேவும் தமிழ் வீரா கோடிதானவர் தோளும் தாழும் வீழ உலாவும் கோல மாமையிலேறும் பெருமாளே. மதுரை பதி அரசன் கூன் பாண்டியனுடைய நெடுநாளாயிருந்த கூன் அன்று தொலைந்து முதுகு நிமிரும்படி சமணரோடு செய்த வாது சம்பந்தமாய் உயர்ந்த வேத பொருள் கொண்ட தமிழ் பாடல்களை பாடிய நாவின் வெற்றி பெற்ற தமிழ் வீரனே. கோடிக்கணக்கான அசுரர்களின் கையும் காலும் அற்று விழ உலவிய பெருமாளே, அழகிய சிறந்த மயிலேறும் பெருமாளே தாழ் அடைவேனோ. இந்த பாடல்ல பாண்டியனுடைய கூனை நீக்கிய வரலாறு. கூடலான் முதுகூன் அன்று ஓட வாது உயர் வேதம் கூறும் நாவலமேவும் தமிழ் வீரா படிச்சதுதான். அடுத்தது உயர் வேதம் கூறும் நாவலமேவும் தமிழ் வீரா. உயர்ந்த தமிழ் வேதமாகிய தேவார பாக்களை திருப்பாசுரம் முதலிய பாக்களை கூறிய நாவன்மை கொண்ட தமிழ் வீரனேங்கிறார் சுவாமி. உன்னுடைய தாளை அடைவேனோ என்று வேண்டிக் கொள்கிற பாடல். இப்ப இந்த பாடல்ல மன்மதனுடைய காம பொருளை மோகம் கொண்டு தளராமலும் பொதுமொழியால் நிலைகுலைந்து அழியாமலும் ஆதிசேஷனால் தாங்கப்படுகின்ற இந்த பரந்த பூமியில் உள்ள சிறந்த கொடையாளி யாருன்னு தேடி அலையாமலும் நான்கு வேதங்களும் நாடுவதும் வள்ளியின் திணைப்புணத்தில் ஓடி அலைந்ததுமான வேதமே நின்று தொடும் தேவநாயகனான உன்னுடைய திருவடிகளை நான் என்று அடைவேனோன்னு முதல் பகுதியில் கேட்கிறார். இப்ப முதல் பகுதியில நாலு வேண்டுகோள் வைக்கிறார். முதல் என்ன? காம பொருளை நம்ம முன்னாடி படிச்சாச்சு. காமம், வெகுளி, மயக்கம், இதை பற்றிலாம் படிச்சிருக்கோம் நிறைய திருப்பூர். அடுத்தது பொது மகளிர்பால் நிலை குலைந்து அழியாமல். அடுத்தது இந்த பூமியில நமக்கு யார் கொடுப்பா? எப்போதும் கொடுக்கிற இறைவனை விட்டுவிட்டு மனித உருவில் இருக்க கொடையாளிகள் யாரும் தேடி அலையாமலும் இதெல்லாம் இல்லாம என்ன பண்ணணும்? எம்பெருமானே உன் திருவடி எவ்வளவு உயர்ந்ததுயா உன் திருவடி, நான்கு வேதங்களும் நாடுது. வேத முனி சிரேஷ்டர்கள் நாடும் அதை தேடுறாங்க.
நாடுறாங்க. ஆனா அந்த பாதம் எதை தாண்டி நாடி ஓடியது? வள்ளி. யாரு? அடியாளின் சொரூபம், அடியாளின் பிரதிநிதி. உன்னையே அடைந்தே தீர்வேன் என்று கங்கணம் கொட்டி கட்டி கொண்டு திரிந்த வள்ளி நாச்சியாரின் அன்பை நாடி ஓடிய பரமாத்மா ஜீவாத்மாவை அணைவதற்காக ஓடி தேடிய அந்த பிரதிபிம்பம் தான் வள்ளி நமக்கு. முருகப்பெருமான் பரமாத்மா, ஜீவாத்மா வள்ளி. பரமாத்மா ஜீவாத்மாவை நாடி ஓடுகின்ற அந்த பிம்பம் தான் நமக்கு முருகன் வள்ளி. முருகப்பெருமான் வள்ளியை நாடி ஓடியது, அதுதான் நமக்கு காட்டுது. அப்படி வள்ளியின் திணைப்புணத்தில் ஓடி அலைந்ததுமான தேவநாயகன் ஆகிய பெருமாளே, உன்னுடைய திருவடிகளை நான் இன்னைக்கு அடைவேனோ? இதெல்லாம் விட்டுட்டு உன் திருவடியை எனக்கு தருவதற்கு நீ என்ன மாட்டாயோ? ரெண்டாவது பகுதியில் எம்பெருமானுடைய பராக்கிரமம். முதல்ல என்ன, நான்கு மறைகளையும் பாடவல்ல பிரம்மா, அவனுடைய தந்தையாகிய திருமால், பாகம் பெண்ணுடைய சிவபெருமானுடைய உன் தந்தை, பிரம்மாவின் தந்தை திருமால், பிரம்மா உன் தந்தை சிவபெருமான், இவங்கெல்லாம் நாள்தோறும் தவறாம பக்குவமா அன்று மலர்ந்த மலர்களை சூட்டுகின்ற திருமுடியை உடைய பெருமாளே. அடுத்தது பாகை, எப்படிப்பட்ட தலம்? மதில்கள் சூழ்ந்த அழகிய பாகை மாநகர், அதுல வீற்றிருந்து அருள் புரியும் குமரேச பெருமாளாகிய பெரும் தெய்வமே. அடுத்தது ஒரு வரலாற்று செய்தி. அன்னைக்கு மதுரைப்பதிக்கு அரசனாகிய பாண்டியனுடைய நெடுநாளா இருந்த கூன் அன்று நிமிரும்படி சமணரோடு வாது புரிந்து அது சம்பந்தமாய் உயர்ந்த வேத பொருள் கொண்ட தமிழ் பாடல்களை பாடிய நாவின் வெற்றி பெற்ற தமிழ் வீரனே, ஞான சம்பந்தனாய் தமிழ்கூர் நல்ல உலகிற்கு பல பாக்களை தந்து நாவின் வெற்றி கொண்ட, நாவின் வன்மை மிகுதி கொண்ட தமிழ் வீரனேங்கிறார். அடுத்தது கோடிக்கணக்கான அசுரர்களின் கையும் காலும் அற்று விழ உலவிய பெருமாள், எம்பெருமானுடைய பராக்கிரமம். அழகிய சிறந்த மயிலேறும் பெருமாளே, நான் உன் திருவடிகளை அடைவேனோ? இதை பாருங்க, அருணகிரி பெருமானுடைய பரந்த மனம் எல்லா திருப்புகழ் மாதிரி இந்த திருப்புகழும் தெரியுது. எல்லா தெய்வ வடிவங்களையும் போற்றும் இயல்புடையவர். ஆனா அவருக்கு முருகன் தான் பரம்பொருள். இதை இங்க ரொம்ப அழகா சொல்றார். முருகனுடைய பாதங்கள் எங்க எங்க பட்டன? இது ரொம்ப அற்புதமா ஒரு அனுபூதி சொல்றார். எங்க? வீடும் சுரர் மாமுடி வேதமும் வெண்காடும் புனமும் கமழும் கழல். இதையே தான் இங்கும் சொல்றார். என்ன? தேடி நான்மறை நாடும் காடு மோடிய தாழும் சொல்லிட்டார்.
அடுத்தது சம்பந்தனுடைய அவதாரம். என்ன சார், பாண்டியனுடைய கூன் தீர்த்தது, சமனோடு வாதிட்டது, இதெல்லாம் சம்பந்தர் நிறுத்திய பல அற்புதங்கள் ஒன்று. வேத வேள்வியை நிந்தனை செய்து உள்ளது ஆதமில்லி அமனோடு தேரரை வாதில் வென்றழிக்க திருவுள்ளமே மாதி மாது பாதி மாதுடனாய பரமனேனர் தன் கருத்தை வெளியிட்டார். அந்த வாதின் போது அவர் ஏட்டில் எழுதிட்ட திருப்பதிகளோட ஒன்று, வாழ்க அந்தனர் வானவராணினும் வீழ்க தன்புணல் வேந்தனும் ஓங்குக ஆழ்க தீயதெல்லாம் அருணாமமே சூழ்க வையகமும் துயர்த்தீர்களே அப்படின்னு தொடங்குது. வேந்தனும் ஓங்குகன்னால கூன் பாண்டியனும் நிமிர்ந்து நின்ற சீர் நெடுமாறனான. இப்படி சம்பந்த பெருமான் வேதனர் தழைத்தோங்கவும் மிகு சைவத்துறை விளங்கவும் வழிவகுத்தார். முருகனே சம்பந்தரா வந்தாருங்க அருணை பெருமான கொள்கை. பல பாடல்கள் சொல்றார். புத்த அமணர்கள் மிகவே கெடவே தெற்கு நரபதி திருநீரிடவே புக்க அனல் வய மிக ஏடு உயவே உமையாள் தன் புத்திரன் என இசைப்பகர் நூல் மறைநூல் கற்ற தவமுனி பிரமாபுரம் வாழ் பொற்ப கவுனியர் பெருமான் உருவாய் வருவோன் என்றார். நெய்த்த கரிகோள் திருப்புல கந்தரந்தாதியில சம்பந்தரே தெய்வம், பிற தெய்வங்கள் இல்லைன்னு உறுதியா சொல்றார். சம்பந்தர முருகனுடைய அவதாரமாக கொடுத்ததுல இன்னொரு ரசம் இருக்குது. முருகனுடைய அவதாரமே வேத வேள்விகளை நிலைநிறுத்தி அதனால் இந்திரன் நிலையை சீர் செய்வதுதான். இந்திராணி மங்கல்ய தந்து ரக்ஷாபரண இகல் வேல் வினோதன்னு இன்னொருத்தர் சொல்றார். முருகன் விக்ர குல யாக சபாபதிங்கிறார் வேடிச்சி உள்ள. ஒரு முகம் மந்திர விதியின் மரபுடி வளா அந்தணர் வேள்வி ஓர்க்குமேங்கிறார் நக்கீர திருமுருகாற்றுப்படையில. எனவே அன்று முருகன் செய்தவாறு சம்பந்தர் மீண்டும் வைத்திய நீர் தலைக்க வழி செய்தார். இது இருக்கட்டும். இப்ப இந்த அற்புதமான பாடல் இதுல என்ன சொல்றார் அப்படின்னா, எம்பெருமானே உன்னுடைய திருவடியை நான் பெற்று விடுவேனோ, அதற்கு நீ வழிவே செய்ய மாட்டாயா? இந்த அற்புதமான வேண்டுதலை உள்ளடக்கிய இந்த பாடலை எல்லாம் வல்ல பாகைப்பதி அமர் பெருமானின் திருப்பாத்து சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. எல்லாம் வல்ல பழனி பெருமான் திருவடிக்கு சமர்ப்பணம். பாகை அமர் பெருமானுக்கு அரோரா, பழனி ஆண்டவருக்கு அரோரா, குருநாதர் அருணா பெருமான் திருவடியே சரம் சமர்ப்பணம். முருகாஜனம். பழனிப்பதி உடைய பெருமானின் திருப்பாதம் சமர்ப்பணம். முருகாஜனம்.